பத்தாயிரம் என்னால் மாதம் இன்வெஸ்ட் பண்ண முடியும் என் சம்பளத்துலேருந்து அப்படின்னு இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறவங்க எப்படி டைவர்சிஃபைடாக இன்வெஸ்ட் பண்ண?
மியூச்சுவல் ஃபண்ட்னா ரிஸ்க் ஃப்ரீன்னு நினைக்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் ரிஸ்க் இருக்குது. தங்கத்துலேயும் ஒரு சின்ன ரிஸ்க் இல்லாமல் இல்லை, எல்லாத்துலேயும் ரிஸ்க் இருக்குது. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் கூட ரிஸ்க். பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் ரூபா தான் போட முடியும், அதுக்கு மேலே போட முடியாது. பதினெட்டு மாதமாக பிரித்து மாதம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கூட போடலாம். குறைந்தபட்சம் ஐநூறுரூவா போடணும் ஒரு வருஷத்துக்கு. கிரெடிட் கார்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு நல்ல டூல் ஒரு விதத்தில் பார்த்தோம்னா ஏன்னா நம்ம பண்ணுற எல்லா எக்ஸ்பென்ஸையும் ட்ராக் வச்சுக்கோம். பிஸ்னஸ் மாடல் வந்து ஒழுங்காக கார்டு கொடுக்குறவங்கள பிடிக்கவே பிடிக்காது. யார் டிஃபால்ட் ஆகிறவங்களோ அவங்கள தான் பிடிக்கும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் வட்டி போட முடியும், பெனால்ட்டி போட முடியும், பெனால்ட்டி மேலே இன்ட்ரெஸ்ட் போட முடியும். நம்ம விவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கையில் அதுக்கு மேலே ஓடிக்கிட்டே இருக்கும் மீட்டர். நான் கார் வாங்குறதுக்கு கடன் வாங்கலாமான்னா வாங்கக்கூடாது. கார் வாங்குறதுக்கு நான் ஒரு எஸ்ஐபியோ ரெக்கரிங் டெபாசிட்டோ போட்டு அதில் வரக்கூடிய பணத்தை நாலு வருஷம் கழிச்சு கார் வாங்கலாம், டூ வீலர் வாங்கலாம். ஏன்னா இந்த கார் நீங்கள் இஎம்ஐ கட்டி வாங்கினீங்கன்னா, இதே ஒரு வீடு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டினுடைய மதிப்பு நீங்கள் வாங்கினதுலேருந்து குறையாது நிச்சயம், அதே அளவு இருக்கும் அல்லது கூடும். அது கட்டக்கூடிய இஎம்ஐக்கு மேலே லாபத்தை கடந்த காலங்களில் பல ஆண்டுகள் தஞ்சிருக்குது. அதனுடைய மதிப்பு பெரிய அளவில் குறையலை. அதை வாடகை கொடுத்தா வாடகையிலேருந்து வருமானம் வரும். ஷார்ட் டேர்முக்கு சரியான முதலீடு ஒரே முதலீடு Fixed deposit தான். அதை போய் நம்ம பங்குச்சந்தையில் போடுறேங்கிறதெல்லாம் ஒரு தவறான முடிவு. அப்படி ஒருத்தருக்கு ஒர்க் அவுட் ஆனால் அவங்களுடைய அதிர்ஷ்டத்தை பொறுத்து தானே தவிர நிச்சயமாக அது வந்து ஒரு ஆபத்தான ஒரு முதலீடாகத்தான் முடியும். நிச்சயமாக ரெக்கரிங் டெபாசிட் போடுறது வந்து சேஃபர் ஆப்ஷன்.
ஒரு யங்ஸ்டருக்கு என்ன டிப் அட்வைஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்?
அவங்களுக்கு எல்லாமே தெரியும் நான் நினைக்கிறேன்.
பத்தாயிரம் என்னால் மாதம் இன்வெஸ்ட் பண்ண முடியும் என் சம்பளத்துலேருந்து அப்படின்னு இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறவங்க எப்படி டைவர்சிஃபைடாக இன்வெஸ்ட் பண்ணலாம்?
சி அவங்களுக்கான சில ஃபண்ட்ஸ் இருக்குது. எஸ்ஐபி அப்படின்னு சொல்லுவோம், சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் மூலமாக மாதம் மாதம் ஒரு தொகையை எடுத்து அசட் அதில் மல்டி அசெட் ஃபண்ட்ஸ்னு இருக்குது. இந்த மல்டி அசெட் ஃபண்டுங்கிறது என்னென்னா, முன்னால் ஹைப்ரிட் ஃபண்டுன்னு இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் கடன் பத்திரங்களில் கொஞ்சம் பங்குச்சந்தையில் போடுவாங்க. இப்போ மல்டி அசெட் ஃபண்டுங்கிறது என்னென்னா, கடன் பத்திரங்கள் பங்குச்சந்தை மட்டுமல்லாது கொஞ்சம் தங்கத்துலையும் போடுறாங்க, கொஞ்சம் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்னு சொல்லக்கூடிய ரீட்ஸ்லையும் போடுறாங்க. அப்போது ஒரு நாலு விதமான அசட்லையும் பிரித்து போடக்கூடிய இந்த மாதிரியான மல்டி அசெட் ஃபண்டில் தங்களுடைய முதலீட்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை துவக்கிறதுங்கிறது முத முதல்ல வர்றவங்களுக்கு நல்லா இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக இந்த பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்ட் அல்லது ஹைப்ரிட் ஃபண்ட் அல்லது அசெட் அலோகேஷன் ஃபண்டுன்னு இருக்குது. அதே மாதிரி இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு இருக்குது. தம இந்தியாவினுடைய இந்த நிஃப்டி குறியீட்டின் அடிப்படையில் தேசிய பங்குச்சந்தையினுடைய குறியீட்டில் இருக்க ஐம்பது பங்குகளில் முதல் சிறந்த பங்குகளில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு முதலீடு. இந்த asset allocation multi asset fund ஒன்று மல்டி அசெட் ஃபண்டு, ரெண்டாவது வந்து இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட். இதில் ரெண்டுலேயும் பிரித்து போடுறதுங்கிறது அவங்களுடைய முதலீட்டு ஜேர்னியை துவக்கிறதுக்கு அது நல்லாயிருக்கும். இதை பற்றி ஓரளவு புரிந்து கொண்ட பிறகு ஓரிரு ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களுக்கு ஒரு ஒரு ரிஸ்க் ப்ரொஃபைல் அவங்களுக்கு பெட்டராக இருந்தால், ஒரு அதிக ரிஸ்க் எடுக்கக்கூடிய இளைஞர்களாக இருந்தால், அப்போ டைரக்ட் ஈக்விட்டிக்கோ அல்லது மல்டி கேப் ஃபண்டு மல்டி அந்த மாதிரி ஃபண்ட்ஸ்லாம் அவங்க முதலீடு செய்யலாம்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது எல்லாரும் இன்சூரன்ஸை ஒரு பெருசாக கன்சிடர் பண்ணுறதில்ல. ஸோ ஒருத்தவங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணும்போது இன்சூரன்ஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தரணும், எப்போ அவங்க அதை ஸ்டார்ட் பண்ணலாம்?
சரி, எந்த விதமான ரிஸ்கி முதலீட்டில் நம்ம பணத்தை போடுறதுக்கு முன்னாலேயும், குறிப்பாக பங்குச்சந்தையாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும். மியூச்சுவல் ஃபண்டாக ரிஸ்க் ஃப்ரீன்னு நினைக்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் ரிஸ்க் இருக்குது. தங்கத்துலேயே ஒரு சின்ன ரிஸ்க் இல்லாமல் இல்லை, எல்லாத்துலேயும் ரிஸ்க் இருக்குது. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் கூட ரிஸ்க் இருக்குது. ஸோ எந்த விதமான ரிஸ்க்கு, ரிஸ்க்குடைய ரேஷியோ மாறும். அதில் இதில் போடுறதுக்கு முன்னாடி முதல் முதல்ல அவங்க எடுக்க வேண்டியது காப் கட்டாயமாக ஒரு ஒரு ஆயுள் காப்பீடு இருக்கணும். நம்ம வருமானத்தை நம்பி ஒரு குடும்பம் இருக்குன்னா நமக்கு ஆயுள் காப்பீடு வேணும். அந்த ஆயுள் காப்பீடுங்கிறது வந்து அதிக ப்ரீமியம் கட்டி குறைந்த கவரேஜ் கொடுக்குறதா இருக்கக்கூடாது. குறைந்த கவரேஜ் கட்டி அதிக கவரேஜ் கொடுக்குறதா இருக்கணும். நான் கட்டுற பணம் குறைவாக இருக்கணும் ப்ரீமியம், ஆனால் எனக்கு கவரேஜ் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியது டேர்ம் இன்சூரன்ஸ், அது வேணும். அதை விட ரொம்ப முக்கியம் ஹெல்த் இன்சூரன்ஸ். நிறைய பேருக்கு கம்பெனியில் கொடுக்குறாங்க கொடுக்குறாங்கன்னா இப்போதைக்கு வேண்டியதில்லை. பட் ஒரு கட்டத்தில் அதையும் சேர்த்து எடுக்கிறது பெட்டர். கம்பெனியில் கொடுத்தா கூட இதையும் சேர்த்து எடுத்துக்கிறது பெட்டர். ஏன்னா கம்பெனி நம்ம மாறுறோம், போகிற கம்பெனியில் கொடுப்பாங்களோ இல்லையோ தெரியாது, இல்லை நம்ம சொந்தமாக தொழில் துவங்கலாம். அன்றைக்கி போய் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ ஹெல்த் இன்சூரன்ஸ், ஸோ ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ், ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ், இதுக்கான பிரீமியத்தை முதல்ல கட்டிட்டு தான் மிச்சத்தில் தான் நம்ம எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் பிளான் பண்ணணும். இல்லைன்னா இந்த ஒரு அத்தியாவசிய தேவை, அவசர தேவை வரும்பொழுது இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பிரேக் பண்ணி எடுத்துக்கிட்டு போயிடுவோம். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பிரேக் பண்ணி எடுக்கும் பொழுது அன்றைக்கி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நல்ல நிலைமையில் இல்லாமல் கூட இருக்கலாம், ரிஸ்கி அசட் கிளாஸாக இருக்கிறதுனால. அப்போ அதை தவிர்க்கணும்னா நம்ம நல்ல முதல் ஒரு இன்சூரன்ஸ் எடுத்துட்டோம்னா இந்த முதலீட்டை தொடமாட்டோம். நீண்ட கால அடிப்படையில் முதலீடு செய்வோம். தற்காலிகமாக ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் நீண்ட கால அடிப்படையில் அது ஒரு நல்ல ஆதாயம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் இன்வெஸ்டர்ஸ் அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அவங்களுக்கு கம்பெனிலேயே பிபிஎஃப்ஓ இல்லை என்பிஎஸோ அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை அப்படின்னா அவங்க பர்சனலாக ஒரு பிபிஎஃப் என் இல்லை என்பிஎஸ் அவங்களோட ரிட்டையர்மெண்ட் பிளான்காக சூஸ் பண்ணலாமா? அது கரெக்டான ஆப்ஷன் தான்.
நிச்சயமாக நான் சொன்னேன், டேர்ம் இன்சூரன்ஸ் சொன்னேன், ஹெல்த் இன்சூரன்ஸ் சொன்னேன். அதுக்கு அடுத்தபடி அவங்க வந்து ஈவன் பங்குச்சந்தையோ மூலதன சந்தையோ வர்றதுக்கு முன்னால் குறிப்பாக தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருக்கவங்களா இருந்தாங்கன்னா பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டை கட்டாயமாக வந்து போடணும். அது வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் பண்ணலாம், இப்போ ஸ்டேட் பேங்க் மற்ற பேங்க்ஸ்லேயும் இருக்குது, அங்கேயும் போய் போடலாம். பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் ரூபா தான் போட முடியும், அதுக்கு மேலே போட முடியாது. பதினெட்டு மாதமாக பிரித்து மாதம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கூட போடலாம். குறைந்தபட்சம் ஐநூறுரூவா போடணும் ஒரு வருஷத்துக்கு. ஒரு வருஷம் போட முடியலன்னா ஐநூறுரூவா மட்டும் போட்டால் போகிறோம். இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அனுகூலம் என்னென்னா வேறு எந்த முதலீட்டிலும் இல்லாத அளவுக்கு எக்ஸம்ட் எக்ஸம்ட் எக்ஸம்ட்னு சொல்லுவோம். நம்ம போடக்கூடிய தொகைக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் செக்ஷன் எயிட்டி சி வருமான வரி விலக்கு உண்டு. அதில் வரக்கூடிய வட்டிக்கு வருமான வரி உண்டு. திரும்பி பணத்தை எடுக்கும் பொழுது அதில் எந்த விதமான வருமான வரியும் கிடையாது. மூன்றுமே அதில் வந்து வருமான வரி விலக்கு பெற்ற ஒரு முதலீடாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கி இந்தியாவில் எனக்கு தெரிந்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா போடுறீங்க, ஒரு இருபது முப்பது வருஷம் போட்டீங்க, இருபத்தஞ்சி வயசில் ஆரம்பிச்சு ஐம்பத்தஞ்சு வயசில் எடுத்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா எழுபது லட்சம் பெரிய தொகை இருக்கும். அந்த பெரிய தொகையின் மீதான மொத்த வட்டியுமே இன்றைய தேதிக்கு அதுக்கு எந்த விதமான வருமான வரி விலக்கும் கிடையாது. அப்படி ஒரு பெரிய தொகை வருமான வரி விலக்கோடு கூடிய வருமானத்தை ஈட்டக்கூடிய முதலீடுங்கிறது இன்னைக்கு தேதிக்கு பிபிஎஃப் மட்டும்தான். அதை கட்டாயமாக அதில் முதலீடு செய்யணும்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க விரும்புகிறவங்க ஈக்விட்டி லிங்க்டு சேவிங்ஸ் ஸ்கீம்னு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, அதில் போடலாம். இளைஞர்கள் ரிஸ்க் ப்ரொஃபைல் நல்லா இருக்கவங்க தைரியமாக போடலாம். ஏன்னா நீண்ட கால அடிப்படையில் இதுவரைக்கும் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா அதில் ஓரளவு நல்ல ஆதாயத்தை கொடுத்துருக்கு. எதிர்காலத்தில் அது கொடுக்கணும்னு கேரண்டி இல்லைனாலும் கடந்த கால பெர்ஃபார்மன்ஸில் ஓரளவுக்கு அது ஒரு நம்பிக்கை தருவதாக.
யங்ஸ்டர்ஸ் வந்து புதுசாக சேலரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வா சேலரி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கனாலே அடுத்தது அவங்க அவங்க யோசிக்கிறது கிரெடிட் கார்டு, இஎம்ஐ தான். ஸோ கிரெடிட் கார்டு பற்றி நம்ம பேசும்போது நிறைய பேர் அதில் லாஸ் தான் ஃபேஸ் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் நிறைய ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் அதை நீங்கள் ப்ராஃபிட்டாகவும் யூஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கிரெடிட் கார்டு உண்மையிலேயே ப்ராஃபிட்டாக யூஸ் பண்ண முடியுமா? அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா சார்?
இல்லை, நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. கத்தி இருக்குது, கத்தியில் காய்கறின்னு இருக்கலாம், ஆளை குத்தலாம். ஸோ நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறத பொறுத்து இருக்குது. அதுக்காக நம்ம கத்தி இல்லாமல் வீடு கரண்ட் இருக்குது, தொட்டால் ஷாக் அடிக்கும். கரண்ட் இல்லாமல் முடிய முடியாது. அது நம்ம எப்படி ஹார்னஸ் பண்ணணுங்கிறது தான் இருக்குது. அது முடியலைன்னா யூஸ் பண்ணாதீங்க, அவ்வளோதான். That's what we say. Credit கார்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு நல்ல டூல் ஒரு விதத்தில் பார்த்தோம்னா என்ன, நம்ம பண்ணுற எல்லா எக்ஸ்பென்ஸையும் ட்ராக் வச்சுக்கோம். வருஷ கடைசியில் பார்த்தோம்னா நம்ம எங்கே செலவு பண்ணியிருக்கோம், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், எது வேஸ்ட்டு எது கரெக்டு அப்படிங்கிறது நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கு இருக்கும். கேஷாக கொடுத்தோம்னா நம்மகிட்ட எந்த ரெக்கார்டும் இருக்காது. அந்த விதத்தில் அது நல்ல விஷயம். ஆபத்தானது என்னென்னா, அந்த லிமிட்டை தாண்டி நம்ம செலவு பண்ணும் பொழுது அல்லது டயத்துக்கு நம்ம பணத்தை கட்டாத பொழுது அவங்களுடைய பிஸ்னஸ் மாடலே அது, அதை புரிஞ்சுக்கணும். அவங்க பிஸ்னஸ் மாடல் வந்து ஒழுங்காக கார்டு கொடுக்குறவங்கள பிடிக்கவே பிடிக்காது. யார் டிஃபால்ட் ஆகிறவங்களோ அவங்கள தான் பிடிக்கும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் வட்டி போட முடியும், பெனால்ட்டி போட முடியும், பெனால்ட்டி மேலே இன்ட்ரெஸ்ட் போட முடியும். நம்ம விவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கையில் அதுக்கு மேலே ஓடிக்கிட்டே இருக்கும் மீட்டர். ஸோ மீட்டர் வட்டிக்கு அந்த வட்டிலாம் வட்டியே கிடையாது. இவங்கள்ட்ட கற்றுக்கணும். அந்த மாதிரியான சட்ட சட்டத்தில் இருக்கிறதெல்லாம் தாண்டி அது சட்டத்துக்கு உட்பட்டு தான் சொல்கிறாங்க அவங்க. பட் நார்மலாக உங்களுக்கு எனக்கு அப்ளை ஆகிற சட்டம் அவங்களுக்கு அப்ளை ஆகிறது இல்லை, அவங்களுக்கு வேறு சட்டம். அதனால இது வந்து கண்ணாமண்ணான்னு வட்டி போடுறாங்க. ஸோ கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் அது. ரெண்டாவது இஎம்ஐயை பற்றி சொன்னீங்க. நம்ம எதுக்கு கடன் வாங்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். லாபகரமாக கடன் வாங்கணுங்கிறது நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். கடன் வாங்குறது தப்பே கிடையாது. ஆனால் எதுக்கு கடன் வாங்குறோங்கிறது முக்கியம். நான் வாங்குகிற கடனால் அதை கட்டக்கூடிய வட்டியை விட அதிகமான லாபத்தை எனக்கு ஒரு ஒரு ஆண்டுகளுக்கு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பிறகு கிடைக்கும்னா அது வாங்கலாம். நான் வாங்குகிற அன்னையிலேருந்தே அந்த கடனுக்கு அப்புறம் எனக்கு செலவு தான், டெப்ரிசியேஷன் தானா வாங்கக்கூடாது. நான் கார் வாங்குறதுக்கு கடன் வாங்கலாமான்னா வாங்கக்கூடாது. கார் வாங்குறதுக்கு நான் ஒரு எஸ்ஐபியோ ரெக்கரிங் டெபாசிட்டோ போட்டு அதில் வரக்கூடிய பணத்தை நாலு வருஷம் கழித்து கார் வாங்கலாம், டூ வீலர் வாங்கலாம். ஏன்னா இந்த கார் நீங்கள் இஎம்ஐ கட்டி வாங்கினீங்கன்னா காருக்கு நீங்கள் செலவு பண்ணுற பெட்ரோல் ஒரு பக்கம், கார் மெயின்டெனன்ஸுக்கு செலவு பண்ணுறது ஒன்று பக்கம், காரோட வேல்யூ குறைஞ்சிக்கிட்டே போகுது, டிப்ரிசியேஷன் ஒரு பக்கம், இஎம்ஐ ஒரு பக்கம், நாலு செலவு. ஒரு காரில் ஒரு செலவு கிடையாது. பெட்ரோல் செலவு, இஎம்ஐ செலவு, டிப்ரிசியேஷன் செலவு, திரும்ப ரீப்ளேஸ் பண்ணணும் அந்த காரை. இதே ஒரு வீடு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டினுடைய மதிப்பு நீங்கள் வாங்கினதுலேருந்து குறையாது நிச்சயம், அதே அளவு இருக்கும் அல்லது கூடும். அது கட்டக்கூடிய இஎம்ஐக்கு மேலே லாபத்தை கடந்த காலங்களில் பல ஆண்டுகள் தஞ்சிருக்குது. அதனுடைய மதிப்பு பெரிய அளவில் குறையலை. அதை வாடகை கொடுத்தா வாடகையிலேருந்து வருமானம் வரும். ஸோ நம்ம எதுக்கு கடன் வாங்குறோங்கிறத பொறுத்து, எதுக்கு அந்த இஎம்ஐ கட்டுறோங்கிறத பொறுத்து நம்ம அதை பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரியல் எஸ்டேட் இதுவும் எல்லாராலையும் பாசிபிளான ஒரு விஷயம் இல்லை. ஆனால் ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு முக்கியமான விஷயமா இல்லை அது நம்ம போர்ட்ஃபோலியோவில் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலனாலும் பரவாயில்லையா?
இல்லை, நான் பல முறை சொல்லியிருக்கேன், ஒரு வீடு நம்ம குடியிருக்கிறதுக்கு நமக்கு அந்த வீடு வேணும் கட்டாயமாக. ஏன்னா அது வந்து ஒரு பணவீக்கத்திற்கு எதிராக நம்மளை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு அருமையான ஒரு டூல். ஓகே, ஹெட்ஜ் அகேன்ஸ்ட் இன்ஃப்ளேஷன் சொல்லுவோம். நாளைக்கு வந்து என்ன மாதிரி சட்டங்கள் மாறும், எப்படி மாறும்னு தெரியாது. நமக்கு ஒரு வீடு கட்டாயம் வேணும். அதுதான் நம்மளுடைய ஒரு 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 அடித்தளம். ஓகே, நம்முடைய ஒரு சேஃப் சேஃப்டி நெட். பட் அதற்கு மேல் நம்ம வாங்குறோங்கிறப்ப அது நம்ம ஒட்டுமொத்த முதலீட்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எங்கிட்ட நூறு கோடி இருக்குன்னா நான் நாலு வீடு நாலு கோடிக்கு வச்சுக்கலாம். ஓகே, அப்போ கூட தப்பு தான் நான் சொல்லுவேன். பட் ஆனால் நீங்கள் தப்பு இல்லை. பாக்கி எண்பது கோடியை நீங்கள் எங்கே போட போகிறீங்க? Fixed deposit, பங்கு சந்தை, கோல்டு, ரியல் எஸ்டேட்னா தப்பு இல்லை. பட் எங்கிட்ட இருக்க பணமே ரொம்ப லிமிட்டட். அதை நான் ஃபோர்ஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் ரியல் எஸ்டேட்டில் போடுறேன்னா எனக்கு ஒரு வீடு போதும், நான் ரெண்டு வீடு வாங்குறேன்னா அதுக்கு மேலே நான் என்கிட்ட பங்கு சந்தையில் எதுவுமே கிடையாது, மியூச்சுவல் ஃபண்ட் எதுவுமே கிடையாது, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் எதுவுமே இல்லை, பிபிஎஃப்ல எல்லாத்தையும் பிபிஎஃப்ல லோன் போட்டு நான் வீடை கட்டி இந்த ரெண்டு வீடு கட்டிகிட்டு இருக்கேன்னா அதனுடைய பலனை இப்போ பத்து வருஷமாக எல்லோரும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அப்படி பண்ணவங்களை கேட்டு பாருங்கள், அது நல்லா நான் ஒன்றுமே சொல்ல வேண்டியதில்லை. அந்த மாதிரி பண்ணவங்களை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அந்த வீடை விற்க போயில தான் தெரியும். நம்ம விற்க போகிற வரைக்கும் அந்த வீட்டினுடைய இது என்னன்னு தெரியாது. அதில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் சிக்கல்கள் என்ன, அன்றைக்கி அதை ஆளை கூட்டி கொண்டே பத்து தடவை காமிச்சு பதினோராவது ஆள் வேண்டான்னு சொல்லிட்டு போகிறது, அப்புறம் அவர்கிட்ட விலையை நெகோஷியேட் பண்ணுறது, அப்புறம் அதில் கேஷ் எவ்வளோ, ஒயிட்டில் எவ்வளோங்கிறது, இதெல்லாம் நடக்காமல் இல்லை நமக்கு தெரிஞ்சு. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் சிக்கல்கள் அதில் இருக்குது. ஸோ ஒரு வீடு கட்டாயமாக தேவை. இப்போ என்ன ஜென்ரேஷன் வந்து வீடே வேண்டான்னு ஒரு ஜென்ரேஷன் இருக்குது, அது தவறு. அவங்க வந்து எங்கே த நம்ம இருக்க போகிறோம்னு தெரியலைங்கிறதுனால வாங்கலை. பட் ஒரு கட்டத்தில் அவங்க வாங்கணும்னு நான் நினைக்கிறேன். பட் அதுக்கு நான் எனக்கு நாலு வீடு இருக்கணும், அடுத்தவனை எந்த வீடையும் வாங்க விடாமல் எல்லார் வீட்டையும் நானே வாங்கி போட்டுக்குவேன்னு சொல்கிறது கார்னர் பண்ணி ஹோர்டிங் அப்படின்னு சொல்கிறோம். அது ஒரு குரூப் இருக்குது, அது தவறுன்னு நான் நினைக்கிறேன்.
இன்வெஸ்ட்மெண்ட் வந்து லாங் டைமுக்கு நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு நிறைய பேர் பேசுகிறோம். ஆனால் ஷார்ட் டேர்மில் எனக்கு இன்னிலேருந்து ரெ ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல எனக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னா அதுக்கு எது சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட்?
ஷார்ட் டேர்முக்கு சரியான முதலீடு ஒரே முதலீடு Fixed deposit தான். அதை தவிர வேறு எந்த முதலீடுமே யோசிக்கவே வேண்டாம். நான் இந்த ஒரு பர்சன்ட் கூட கொடுக்குறாங்க, இந்த கடன் பத்திரத்தில் போடுறேன் அப்படின்னு ரிஸ்க் எடுக்கிறது, ட்ரிபிள் ஏ ரேட்டிங் இல்லாத எடுக்கிறது, ட்ரிபிள் ஏ ரேட் இருக்கிறதே ப்ராப்ளம் இருக்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம் கடந்த காலங்களில். அதனால் ரொம்ப யோசிக்காமல் போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ்லேயோ ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு வருஷம் மூன்று வருஷத்துக்கு போடுறது தான் பெட்டர். அதை போய் நம்ம பங்குச்சந்தையில் போடுறேங்கிறதெல்லாம் ஒரு தவறான முடிவு. அப்படி ஒருத்தருக்கு ஒர்க் அவுட் ஆனால் அவங்களுடைய அதிர்ஷ்டத்தை பொறுத்து தானே தவிர நிச்சயமாக அது வந்து ஒரு ஆபத்தான ஒரு முதலீடாகத்தான் முடியும்.
இது Fixed deposit மொத்தமாக நம்ம கிட்ட ஒரு லம்சம் அமௌண்ட் இருந்தால் பண்ணுறது. நான் மந்த்லி மந்த்லி கொஞ்சம் போட்டு சேமிக்கணும்னு நினைக்கிறேன் ஒரு மூணு வருஷத்துக்கு அப்படின்னா நம்ம ஆர்டி போகலாமா, எஸ்ஐபி போகலாமா?
நிச்சயமாக ரெக்கரிங் டெபாசிட் போடுறது வந்து சேஃபர் ஆப்ஷன். நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் ப்ரொஃபைல் ஹையாக இருக்குன்னா மூணு வருஷங்கிற அடிப்படையில் எஸ்ஐபி போடுறது தப்பு இல்லை. பட் எஸ்ஐபி எங்கே போடுறோங்கிறது முக்கியம். அதுவும் முழுவதும் பங்குச்சந்தை சார்ந்த திட்டத்தில் போடாமல் ஒரு ஹைப்ரிட் அல்லது பேலன்ஸ்டு ஃபண்டு, கொஞ்சம் டெட் இருக்க இதில் அல்லது மல்டி அசெட் சொன்னேன்ல, அந்த மாதிரி இதில் போடுறப்ப அந்த மூணு வருஷம் எஸ்ஐபிங்கிறது ஓரளவு பெரிய பாதிப்பு இல்லாமல் இருக்கும்.
இப்போ உங்களோட இவ்வளோ வருஷம் இன்வெஸ்டிங் ஜேர்னிலேருந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே வர ஒரு யங்ஸ்டருக்கு என்ன டிப் அட்வைஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு எல்லாமே தெரியும்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இன்றைக்கி ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம மொபைல் ஆப்பாக இருக்கட்டும் அல்லது ஆன்லைன் வணிகமாக இருக்கட்டும், அவங்களும் ஒரு இன்டென்ஷனோட தான் வர்றாங்க. அவங்க ஒன்றும் சேரிட்டி பண்ணுறதுக்கு வரல, நம்மளை செலவு பண்ண வைக்கணும், அதன் மூலமாக அவங்க லாபம் சம்பாதிக்கணும்னு வர்றாங்க.
இதில் ஃபால்ட் கண்டுபிடிக்கிறது தப்பு. அது அவங்களுடைய தொழில் மாடல். நம்ம நம்மளை தற்காத்துக்கணும். நம்ம எப்படி தற்காத்துக்க முடியும்? தேவையில்லாத பொருட்களை வாங்காமல் இருக்கலாம். ஒரு ரொம்ப அத்தியாவசிய தேவையான பொருட்களை மட்டும் உடனடியாக வாங்கலாம். மற்ற பொருட்களை தள்ளி போடலாம். ஒரு ஃபோன் வாங்கினா மூணு வருஷம் வாங்க போகிறோம்னா நாலு வருஷமாக மாற்றுங்க, நாலு வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றுங்க. ஒரு லேப்டாப் வாங்குறோம், மூணு வருஷம் வச்சுக்க போகிறோம்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா மாற்ற முடியுமான்னு பாருங்கள். சின்ன சின்ன அப்கிரேட்ஸ், ரேம் அப்கிரேட் மாதிரி பண்ணிவிட்டு அது மாற்ற முடியுமான்னு பாருங்கள். இப்படி தள்ளி போடுவதன் மூலமாக நம்ம வாழ்நாளில் அடுத்த ஐம்பது வருஷத்தில் பத்து லேப்டாப் வாங்குறதுக்கு பதில் ஆறு லேப்டாப் வாங்கலாம், பதினஞ்சு ஃபோன் வாங்குறதுக்கு பதில் எட்டு ஃபோன் வாங்கலாம். அப்போ எவ்வளோ மிச்சம் பாருங்கள் பணம், எத்தனை லட்சங்கள் எத்தனை கோடிகள் நமக்கு மிச்சமாகும் ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்கோம்னா. இது பண்ணலாம். ரெண்டாவது காப்பீடு கட்டாயம் எடுக்கணும், ஆயுள் காப்பீடு, மருத்துவ காப்பீடு எடுக்கணும். மூணாவது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பிபிஎஃப்ஓ அந்த மாதிரி டேக்ஸ் பிளானிங், அதாவது வரி போக நமக்கு என்ன வருதுங்கிறத பார்க்கணும். ஒருத்தர் மூ எட்டு பர்சன்ட் கொடுக்கலாம், அதுக்கு டேக்ஸ் இருக்கும் தேர்ட்டி பர்சன்ட். வரி போக இப்போ நமக்கு டேக்ஸ் ஃப்ரீ ஏழு பர்சன்ட் கிடைக்குதுன்னா டேக்ஸ் ஃப்ரீ ஏழு பர்சன்ட் தான் பெட்டர், முப்பது பர்சன்ட் டேக்ஸில் இருக்கு இருக்கு. ஸோ அதை நம்ம பார்க்கணும். சிறுக சிறுக சேமிச்சாலும் அந்த சீக்கிரமாக முதல்ல ஆரம்பிக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். இதெல்லாம் ஒரு ஒரு ஆஃப் ஆஃப் அன் ஹவரில் சொல்லக்கூடிய விஷயங்கள் கிடையாது. இது அவங்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கணும், குடும்பத்தை இன்வால்வ் பண்ணணும். எதுவுமே தனியாக ஒரு ஆள் அச்சீவ் பண்ணுறதுங்கிறது கஷ்டம். அதுக்கான ஈகோ சிஸ்டம் அதை டெவலப்.
Thank you.
நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.